Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து. எல்லாருக்கும் பெண் குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் 6 மாத சைஸில் தான் உங்களுக்கு மெட்டீரியல் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் காஸ்ட்லியாக விலை கொடுத்து எடுத்தாலுமே சரி, இல்லை நம்ம ஆசைப்பட்ட மாதிரி டிசைன் பண்ணி தச்சு வாங்கினாலுமே சரி, பாப்பா கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் நம்மளால் திருப்தியாக அதை போட்டு பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேருக்கு பிறந்த உடனே பெண் குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை போட்டால் எப்படி இருக்கும்ன்ற கேள்வி மனசுக்குள்ளே இருக்கும். எவ்வளோ துணி எடுக்கிறது, என்ன கலரில் எடுக்கிறது, டெய்லர் நம்ம சொல்கிற மாதிரி தச்சு கொடுப்பாங்களான்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் மனசுக்குள்ளே வச்சிட்ருப்பாங்க. அவங்களுக்காக தாங்க நாங்கள் பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை தயார் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் 0 to 3 months சைஸில் ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாடலில் பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு பாரம்பரிய பாவாடை சட்டை பார்த்து பார்த்து பக்குவமாக தயார் பண்ணிகிட்ருக்கோம். வெயிட்லெஸ் ஃபேப்ரிக்கில் ஃபுல் லைனிங்கோட வித் டிசைனிங் ஒர்க்கோட கஸ்டமருக்கும் திருப்தியாக இருக்கணும், சேம் டைம் குழந்தைக்கு அழகாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குன்றதை மனசில் வச்சு பார்த்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பாப்பா dress அவுட்ஃபிட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிறந்த பெண் குழந்தையோட எல்லா பாவாடை சட்டையும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.